தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஆலயத்தை பார்க்க வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் அருகே இருக்கு. பக்கத்தில் அம்மா பேர் கனக காமாட்சி அம்பாள் உடனுறை ஓங்காரீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் இங்கே அந்த ஆலயத்தில் இருக்காங்க. அந்த ஆலயத்தை இப்போ பார்க்க வந்திருக்கீங்க. திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீபெரும்புதூர் அருகில் வெண்காடு.
இதுதான் அந்த ஆலயம். ஓங்கார ஈஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் இருக்கார். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபுல்லாக மரம், ஒரு மரம் ஒன்று இருக்குது. அங்கே தான் ஒரு ஷெட்டுக்குள்ளே சாமி இருக்கார். இது காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே வெண்காடு அப்படின்ற இடத்துல இருக்குது. இங்கே அம்பாள் பேர் காமாட்சி அம்பாள் உடனுறை ஓங்காரேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் இருக்காரு. இது நந்தீஸ்வரர் பெருமான். இது ஆலயத்தினுடைய அமைப்பு. ஒரு ஷெட்டுக்குள்ளே தான் சுவாமி இருக்கார். உள்ளையில் பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்குள்ளே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே சுவாமி இங்கே இருக்கார் ஓங்காரேஸ்வரர் திருநாமத்தில். சுத்தீரம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பிளேஸ் தான். எதிர்க்க ஒரு சின்ன குளம் இருக்குது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது. இப்பேற்பட்ட இயற்கை சூழலில் இருக்கார். இது வெண்காடு அப்படின்ற ஊர். இங்கே சாமி பேர் கனக காமாட்சி அம்பாள் உடனுறை ஓங்கார ஈஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் தான் இப்போ சுவாமி இருக்கார். அற்புதமான இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல இருக்கார். ஸ்கூலுக்கு பக்கத்திலே இது சுவாமியுடைய பிரகாரம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பனாக தான் இருக்குது. குளத்துல கொஞ்சம் தண்ணி இருக்குது இவருக்கு. பாருங்க, இதுதான் அந்த குளத்துல தண்ணி இருக்குது. சிம்பிளாக தான் இருக்குது. இது மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் அருகே வெண்காடு அப்படின்ற இடத்துல தான் சுவாமி இருக்கார். இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் இருக்கார். ஆரம்பத்தில் இங்கே சாமி ஓப்பனாக தான் இருந்தார் வேப்ப மரத்துக்கு அடியில். அதுக்கப்புறம் இங்கே ஷெட்டு போட்டு சுவாமியை நிழலில் வச்சுருக்காங்க. இங்கே மூலவர் பேர் ஓங்கார ஈஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் தான் இருக்கார். சென்னையில் இருக்கிற அடியார்கள் இந்த ஆலயத்தில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணு கேட்டுக்கிறேன். ஏன்னா மிக பழமையான சுவாமி. ஆரம்பத்தில் ரொம்ப ஓப்பனில் வெட்ட வெளியில் இருந்திருக்காரு. இப்போ ஷெட்டுக்குள்ளே இருக்கார். நிறைய பேருக்கு இந்த ஆலயம்லாம் இருக்கிறது எங்கே தெரியாது. அதனால் இங்கே சென்னையில் இருக்கிற அடியார்கள்லாம் வந்து இந்த ஸ்ரீபெரும்புதூர் அருகே இருக்கிற வெண்காடு அப்படின்ற இடத்துல இங்கே அமர்ந்த அருள் பாலிக்கும் கனக காமாட்சி அம்பாள் உடனுறை ஓங்கார ஈஸ்வரரை தரிசனம் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.